ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெச்சாளமா நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்? நம்ம லாஃப்ட் அப்டேட் வீடியோ போட்டு ரொம்ப காலம் ஆச்சு. ஸோ இந்த வாரம் லாஃப்ட் அப்டேட் வீடியோ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இது நம்ம ஹோம்ஒர்க்ஸு அப்புறம் வந்து ஃபேன்சி புறாக்கள் இருக்கிற லாஃப்ட்டு. இப்போ வரைக்கும் பெருசாக எந்த அப்டேட்டுமே இல்லை, எல்லாமே சும்மா தான் இருக்காங்க. ஒரு 2-3 பேர் மட்டும்தான் வந்து குஞ்சியில் இருக்காங்க. ஒரே ஒரு ஆள் முட்டையில் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி மற்ற பேர் எல்லாமே சும்மா தான் இருக்காங்க. பிடி ஒம்பர் அவங்களும் சும்மா தான் இருக்காங்க. கிங்கு அவங்களும் சும்மா தான் இருக்காங்க. மயில் புறா அவங்களும் சும்மா தான் இருக்காங்க. பரவாயில்ல, நம்ம வீட்டில் புறாக்கள் இருந்தாலே போதும். அவங்க சும்மா இருந்தாலும் சரி, முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சாலும் சரி, அதை பற்றி நமக்கு எதுவும் பிரச்சனையே கிடையாது. இது ஒரு ஹோமர்ஸோட குஞ்சு. ஸோ ரெண்டுமே நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் இவங்கெல்லாம் வெளியே வரணும், பறக்கிற ஸ்டேஜுக்கு வர்றாங்களா என்ன அப்படின்ட்டு. இந்த மேலே இருக்கிறது ஒரு ஹோமரோட குஞ்சு, அப்புறம் அது வந்து ஆல்மண்ட் முஸ்கியோட குஞ்சு. இந்த ஆல்மண்ட் முஸ்கி ஜோடி தான் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இது எல்லாமே சும்மா தான் இருக்குது. நம்ம கருப்பு கலர் சாட்டின்னு ஒரு 2 மாதமாக இவங்களை பிரித்து போட்டு வச்சுருந்தேன். இது வரைக்கும் ஒரு 4-5 இடம் முட்டை போட்டிருக்காங்க, எதுவுமே கரு கூடவே இல்லை. பிரித்து இப்போ மறுபடியும் ஜோடி சேர்த்து இப்பயும் முட்டையில் உட்காந்துருக்காங்க. இப்பயுமே கரு கூடலை. ஸோ என்ன பிரச்சனைன்னு தெரியல. இவங்களுக்கு மெடிசன் ஏதாவது கொடுத்து காப்பாற்ற முயற்சி பண்ணுவோம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். மழை காலம் அப்படின்றதுனால செடிகள் எல்லாம் நல்லா பச்சை பசேர்னு வளர்ந்துருக்கு. நம்ம அள்ளி செடியுமே நல்லா வந்துட்டுருக்கு. அதில் இருக்கிற கப்பீஸுமே நல்லா இருக்குது. ஸோ கப்பீஸை வந்து பிரிக்கிறதுக்கான நேரம் காலம் வந்துருச்சு. ஸோ இந்த வருஷப்பிறப்புக்குள்ளே நான் முடிஞ்ச அளவுக்கு கப்பீஸை பிரித்து நிறையா இருக்கிற கப்பீஸெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் கையில் சேர்றதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுவோம். ஏற்கனவே ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு சரியாக 2-3 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கமெண்ட் பண்ணவங்களுக்கும் நம்ம வந்து கப்பீஸ் கையில் கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் துரிதமாக பார்க்குவோம். அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற சாதா புறாக்கள், அப்புறம் வந்து ஃபேன்சி புறாக்கள் எல்லாமே சேர்ந்து இதுவெல்லாம் இதில் இருக்கிற எல்லா புறாக்களுமே நம்மளோட புறாக்கள், நம்ம ஓனாக காசு கொடுத்து வாங்கினது. ஸோ அந்த சைடு இருக்கிற புறாக்கள் எல்லாமே நம்ம சர்பத்து கணேசன் புறாக்கள். இதில் இருக்கிற எல்லா புறாக்களும் நம்ம வாங்கினது. இதில் ஒரு 2-3 தட்டில் குஞ்சுகளோட இருக்குது. எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப பெரிய பிரச்சனை கொசு மூலயமா பரவுற அம்மை நோய் தான் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த கொசுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு வழி என்ன ஏதுன்னு தெரியலை. ஒருவேளை இந்த அள்ளி பிளான்ட்டு இருக்கிறதுனால அதனால தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு சின்ன பயமும் எனக்கு இருக்குது. பார்க்கலாம், வருங்காலத்தில் இந்த 1-2 அள்ளி பிளான்ட்டை காலி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். பார்ப்போம். இது ஒரு 2-3 தட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த 3 தட்டுலேயுமே குஞ்சுகள் அழகாக இருக்குது. 1-2 இதில் அம்மை போட்டு பயங்கர அம்மையால் பாதிக்கப்பட்ட குஞ்சுகளும் இதுலேயே இருக்குது. பார்ப்போம் எப்படின்ட்டு. இந்த கொசுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் தெரிஞ்சுது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம புறாக்களை வச்சிருக்கிற நண்பர்கள் எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். என்ன புறா குஞ்சுகளை கொஞ்சம் காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இதில் இருக்கிற எல்லாமே சாதா புறாக்களோட குஞ்சு தான். இப்போ வரைக்கும் ஃபேன்சி புறாக்களில் பெருசாக எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. ஜீராசு சும்மா தான் இருக்காங்க, ஆஸ்திரேலியன் சும்மா தான் இருக்காங்க. முஸ்கி நம்ம இப்போ தான் அந்த சைட்லேருந்து பிரித்து இந்த சைடில் போட்டிருக்கோம், அவங்களும் சும்மா தான் இருக்காங்க. பரவாயில்ல, பார்க்கலாம் வருங்காலத்தில் எப்படி இருக்குன்ட்டு.
அப்புறம் இந்த செங்கக்கட்டியில் வெள்ளையில் செங்கல் கலர் கலஞ்ச இந்த புறா வந்து அவ்வளோ அழகாக வளர்த்துக்கிட்டு இருக்குது. இது வந்து ஒரு ஆண், நல்லா அழகாக குஞ்சு வளர்க்குறாங்க. ஸோ 2 அல்லது 3 குஞ்சு வச்சாலும் அழகாக வளர்த்து கொடுக்குறாங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை இவங்களால். ஸோ இதில் ஃபேன்சி புறாக்கள் ஏதாவது குஞ்சு முட்டை கிட்ட மாற்றி வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி எந்தெந்த புறாக்கள் நல்லபடியாக வளர்க்குது என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம லாஃப்ட்டை வந்து பெருக்கி கொண்டாட முடியும். ஜீராசு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஜீராசு நல்லா இருக்காங்க. நம்ம ஆஸ்திரேலியன் இவங்களும் நல்லா இருக்காங்க. ஸோ யாருக்குமே எந்த ஒரு குறையுமே இல்லை. ஆனால் இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில, பார்க்கலாம். ஸோ தொடர்ச்சியாக நம்ம சேனலில் தொடர்ச்சியாக புறாக்கள் மற்றும் மீன்கள் சம்மந்தமான வீடியோக்கள்லாம் வரிசையாக வரும். அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.